குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். உத்தராயண புண்ணிய காலம் விசுவாவசு வருட வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் முப்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சித்த யோகம், அமிர்த யோகம் இரண்டும் இன்னைக்கு இருக்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணிலேருந்து மாலை நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுல ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தேழு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. கேட்டை நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கு. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கும் சந்திராசிரமம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய நாள். இன்னைக்கு கரி நாள். அப்ப கரி நாள்னா என்ன என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்? கருவேப்பிலை சாதம் செய்து பெருமாளுக்கு வழிபட்டால் கடன் பிரச்சனை, மாத பிரச்சனை எல்லாம் தீரும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்ப்போம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும். மிதுனத்தில் குரு பகவான், மாந்தி பகவான், சந்திர பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவான். என்று பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்துக்கு சந்திர பகவான் கடகராசிக்குள் பிரவேசமாகிறார். இப்பொழுது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி, அதாவது மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. இன்னைக்கு ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த தாந்திரீக பரிகாரம் என்ன அப்படின்னா, காலையில இந்த ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை வரும். அந்த சுக்கிர ஓரையில ஏழு காயின் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வழிபட வேண்டியது பெருமாள், மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடு எல்லாம் செய்ய வேண்டியது. அதே மாதிரி கொண்டு செல்லுகின்ற பொருள் அஞ்சு ஏலக்காய் மட்டும் எடுத்து வச்சு கொண்டு போங்க.
அதே போல இன்னைக்கு சுக்கிர ஓரையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், தடையின்றி வரணும் அப்படின்னா ஏழு காயின் எடுத்துக்கோங்க. அந்த காயினை முதல்ல கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே லெமன் புழிஞ்சிடுங்க. புழிஞ்சிட்டு அது வெள்ளை துணியிலையோ சின்ன சின்ன துணியாக எடுத்து, அப்படி இல்லைன்னா அப்படியே கூட எடுத்து எங்கேயாவது ஏழு இடத்துல மறைவாக வச்சிடணும். மறைவானா கண்ணுக்கே தெரியக்கூடாது. அந்த சுக்கிர ஓரையில தான் அதை செய்யணும். அதை செய்யும்போது கண்டிப்பாக பண வரவு நன்றாக இருக்கும். சரி, இன்னைக்கு இன்னொரு ஒரு விஷயம், அதாவது சனியின் அம்சம்தான் எட்டுக்கால் பூச்சி. அது சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சிலந்தி வலை மாதிரி பின்னி இருக்கும். அந்த மாதிரி பின்னி வீட்டில் இருந்தால் உடனே சுத்தப்படுத்திடுங்க. ஏன்னா சிலந்திக்கு எட்டு கண்கள் இருப்பதால், எட்டாம் பிறப்பாய் பிறந்தவர்களுக்கு உரிய பார்வை பெற்று இருப்பதால் எட்டு எட்டி பார்த்த வீடு குட்டி சுவராகி விடும். அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து அந்த குட்டி சுவரா வீடு இடிஞ்சு பழைய வீடு அந்த எட்டுக்கால் பூச்சி அங்கங்க அங்கங்க கூடு கட்டி இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது அந்த மாதிரி இருந்தால் உடனே அதை சுத்தப்படுத்துங்க. சுத்தப்படுத்தினால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். எட்டுக்கால் பூச்சி சிலந்தி வலை பின்னக்கூடாது, அது உடனே எடுத்து விட்டுடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி செய்தால் குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே இருக்கும், பிரச்சனைகள் வராது. சரிங்களா? அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு இன்னைக்கு செய்யுங்க. நான் சொன்ன இந்த ஒரு ரூபா காயினை எடுத்து எலுமிச்சம்பழம் சாறு அது மேலே புழிஞ்சு விட்டு அதை தெரியாத தெரியாத இடத்துல அதை வச்சிருங்க. சரிங்களா? சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். சிறுதொழில் பற்றிய சிந்தனைகள்லாம் அதிகரிக்க, அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் காணப்படும். பொருளாதார முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்ட காரியத்தில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். புதிய முயற்சியில நல்ல அனுபவம் ஏற்படும்.
சகோதரர்களை அனுசரித்து செல்லுங்க. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். வழக்கு விஷயத்துல சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். எதிர்பாராத சில தன வரவுகள் ஏற்படும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இருந்தாலும் அது மதியத்துக்கு மேல விலகி நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். சமூக பணிகள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்கள் அனுகூலம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். வேலையில சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ரசனையில் புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாரா திடீர் வாய்ப்புகள் மூலம் புதுமைகள் பிறக்கும். இன்றைய நாள் சாந்தமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அப்பதான் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும். பொறுமையோடு இன்னைக்கு எல்லாத்தையும் செயல்பாடு பண்ணுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றங்கள்லாம் நீங்க. திருவாதிரை நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். சார்ந்த கடகராசி நேயர்கள், கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். செல்வம் செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்காக செலவு செய்வீங்க. நிக்க தேவையா இருந்தா செலவு பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மன அமைதியை தரும். வெளியூர் பயணத்தால் உடலில் சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய மேற்கு திசை. அதிசயன் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, புதிய முயற்சிகள்ல உங்களுடைய கூட்டாளிகளின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல்லாம் அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். கலைப்பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனசுல பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் கீர்த்தி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை. அதிசயன் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகளால் உங்களுடைய செயல்களில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு ஏற்படும். புதுவிதமான சிந்தனைகள் மூலம் சஞ்சலங்கள்லாம் ஏற்பட்டு விலகும். எதிலும் வேகத்தை விட விவேகத்தை கடைபிடுங்கள். உங்களோடு இருப்பவர்களின் ஒத்துழைப்பும் புரிதலும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வழியில சுப செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் இன்பம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவராக இருந்தால், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில உறவினர்களால் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். அதே போல தேவைக்கு நல்ல வரவு இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு இன்னைக்கு வியாபாரத்தை பண்ணுங்க, நல்ல லாபத்தை ஈட்டலாம். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்தும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எண்ணிய வேலையிலலாம் இன்னைக்கு போராடி தான் வெற்றி பெறணும். வெளியூர் பயணத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய செயல்களில் தடை ஏற்படும். குடும்ப விஷயத்தை அடுத்தவங்கிட்ட சொல்வதை தவிர்த்துருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பெல்லாம் குறையும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகம் வேண்டிய ஒரு நாள். சந்திராஷ்டமம் இருக்கு. கேட்டை நட்சத்திரத்துக்கு மூன்றரை மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு தனுசு ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கும். அது வரைக்கும் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் உண்டாகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள், கையில இருக்கக்கூடிய செலவுகள், பணமெல்லாம் இன்னைக்கு செலவு ஆகக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் உங்கள் செல்வம் செல்வாக்களை அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீங்க.
வெளிவட்டார நட்பு மேம்படும். வாழ்க்கை துணையின் உடல்நிலை ஏற்றம் இறக்கம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபகரமான சூழலாம் அமையும். இன்னைக்கு நட்பு மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். நான்கு மணி வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதத்தையும் நன்மைகள் நடக்கும். அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். மாலை வேளையில் கவனமா இருக்கணும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். செலவுகள் கூடும். பூராடம் நட்சத்திரக்காரர் நட்பு மேம்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, தன வரவு இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி உறவுகள் மத்தியில செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். அரசால் அனுகூலம் ஏற்படும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் வியாபாரத்தில் முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் தேவைகள்லாம் நிறைவேறும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் தடை தாமதம்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான செயல்பாட்டுல நல்ல லாபங்கள்லாம் கிடைக்கும். மனதில் புதுவிதமான ஆசைகள்லாம் உருவாகும். அரசு துறையில் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டுல பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். வியாபாரம் சார்ந்த பணிகள்ல பொறுப்புகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். புதிய அனுபவம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படுகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். வேலையில இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் குறையும். எதிர்காலம் தொடர்பான சில வேலைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். தொழில்நுட்ப செயல்பாடுகள் மீது ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் திட்டமிட்ட வேலையெல்லாம் அந்த வேலையில சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு இருக்கணும். பண விஷயத்தில், அதே மாதிரி வேலையில சின்ன சின்ன வேலையில தடைகள் ஏற்படும். அதிலெல்லாம் கவனமா செயல்பட்டால் அந்த தடைகள்லாம் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, திசையின் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள்லாம் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.